Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சண்டே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ராகி பூரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணணும். அதுக்கு நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இதில் வந்து ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ராகி மாவு, அதிலே வந்து 3/4 கப்பு வந்து கோதுமை மாவு ரெண்டும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த பூரிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டேன். உப்பும் சேர்த்துக்கிட்டு பச்சை தண்ணி ஊற்றி எப்பயும் போல் நம்ம பூரி பிணைவோம்ல அதே மாதிரி வந்து பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து ரொம்ப நேரம் ஊறணும் அப்படின்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு 5 to 10 minutes மட்டும் வந்து ஊறினா போதும். நம்ம எப்பயும் போல் கோதுமை மாவுக்கு வந்து எப்படி நம்ம பூரி திரட்டுவோமோ அதே மாதிரி திரட்டினா போதும். ஆனால் கோதுமை மாவோட கூடவே இந்த ராகி மாவு வந்து அவ்வளவு சாஃப்டாக இருக்கும், தேய்க்கிறதுக்கும் அவ்வளவு ஈஸியாக இருக்கும். வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ராகி மாவு வந்து அவ்வளவு வந்து சாஃப்டாக லூஸாக இருக்கும். இந்த மாவு வந்து ரொம்பவும் நம்ம தண்ணி ஊற்றி வந்து பிணைஞ்சிடக்கூடாது. ஒரு லிமிட்டாக தான் வந்து தண்ணி ஊற்றி பிணையணும். ரொம்ப பிணைஞ்சோம் அப்படின்னா மாவு வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும், பூரி வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ரொம்ப கொஞ்சம் வந்து கெட்டித்தனமாக தான் வந்து பிணையணும். பாருங்கள், நான் எல்லாமே வந்து நான் திரட்டி வச்சுட்டேன். பூரி மாவுக்கு திரட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெயை காய வச்சு பூரியை நான் வந்து போட்டு எடுக்கிறேன். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு நல்லா வந்துச்சு பூரி. அதே மாதிரி வந்து இந்த பூரி வந்து எண்ணெயே குடிக்காது. நம்ம எப்பயும் போல் கோதுமை மாவு பூரி போடுறது வந்து லைட்டாகவாது எண்ணெய் இருக்கும். ஆனால் இந்த ராகி மாவு பூரி வந்து எண்ணெயே வந்து குடிக்காது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து ஹெல்த்தியாக வந்து பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறதுன்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி வந்து பசங்களுக்கு வந்து நம்ம வெறும் எப்பயும் போலே கோதுமை மாவுலேயே நம்ம செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி நம்ம ராகி மாவும் சேர்த்து நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதே மாதிரி ராகி வந்து மோஸ்ட்லி வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா வந்து அது வந்து உடல் சூட்டை வந்து கொஞ்சம் தணிக்கும். அதனால் ராகி வந்து மோஸ்ட்லி வந்து ராகி இடியாப்பம், ராகி பூரி, ராகி சப்பாத்தி இந்த மாதிரி வந்து ராகி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பசங்களுக்கோ சரி பெரியவங்களுக்கோ சரி எல்லாருக்குமே வந்து நல்லது. இந்த இப்போ உள்ள பசங்களாம் வந்து ராகி கூழ் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து அவங்க சாப்பிட்றதுலேயே வந்து நம்ம சேர்த்து செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து விரும்பி சாப்பிட்ருவாங்க. இப்போ நான் வந்து பூரி வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். அடுத்து வந்து ஒரு இதுக்கு வந்து ஒரு குருமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளித்து விட்ருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சிம்பிளாக ஒரு குருமா நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு குக்கர் காயும் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சோண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு வந்து கிராம்பு, கொஞ்சோண்டு வந்து அன்னாச்சி பூ. இதுதான் வந்து இதுக்கு தேவையான மசாலா. சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து தாளிச்சுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌன் கலராக வந்து தாளிக்கணும் அப்படின்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து லைட்டாக தாளித்தா போதும். ரொம்ப வந்து கருகி போயிடுச்சு, ப்ரௌன் கலராக ஆயிடுச்சு அப்படின்னா குருமாவோட டேஸ்ட்டே வந்து மாறிடும்.
எந்த காயுமே வந்து ரொம்ப வந்து வதக்கக்கூடாது, லைட்டாக வந்து வதக்கினாலே வந்து போதும். ரொம்ப வதக்கிட்டோம் அப்படின்னா வந்து குருமா கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் வந்து மாறிடும். பாருங்கள், இன்றைக்கி நான் சிம்பிளாக இந்த குருமா வந்து செஞ்சேன். இந்த குருமா வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே இந்த குருமா வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எந்த ரொம்ப வந்து இதில் போட்டு மசாலாலாம் அப்படிலாம் போடணும் அப்படின்லாம் இல்லை, நான் சிம்பிளாக வந்து செய்கிறேன் பாருங்கள். இந்த குருமா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு மூணே மூணு வந்து பச்சை மிளகா வந்து போட்டுக்கிட்டேன். இந்த பச்சை மிளகா தான் வந்து இந்த குருமாக்கு வந்து காரம். வேறு எதுவுமே மிளகாத்தூள், மல்லித்தூள் எதுவுமே நான் வந்து சேர்க்க மாட்டேன். இது மட்டும்தான் காரம் வந்து இப்போ பச்சை மிளகா தான். இந்த குருமா வந்து குழந்தைங்க கூட வந்து நல்லா சாப்பிடலாம். ஏன்னா காரம் இல்லாமல் இருக்கும். வந்து மைனூட்டாக வந்து தான் வந்து இந்த குருமா வந்து காரமாக இருக்கும். பாருங்கள், அப்புறம் வந்து ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். வதக்கி விட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கிட்டேன். தக்காளி வந்து ரொம்ப போட வேணாம், அப்புறம் அந்த குருமா வந்து கலர் மாறிடும், அதே மாதிரி புளிக்கவும் ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மட்டும் வந்து கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். தக்காளி வந்து ஃபுல்லாக வந்து மசியணும் அப்படின்லாம் தேவையில்லை, லைட்டாக வந்து வதக்கி விட்டாலே வந்து போதும். அடுத்து இதிலே வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். பாருங்கள், எல்லாம் இதில் குருமாவில் போடுற எந்த காயுமே வந்து ரொம்ப நல்லா ப்ரௌன் கலராக வறுக்க இது பண்ணணும் அப்படின்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு இந்த மாதிரி வந்து இது பண்ணாலே போதும். இந்த மாதிரி குருமா வந்து ஒரு தடவையாவது நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை வந்து போயிருச்சு. இதில் வந்து எல்லா காயும் நம்ம குருமாக்கு என்னென்ன காய் வேணுமோ எல்லாமே போட்டுக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டே ரெண்டு பீன்ஸ் இருந்துச்சு, அந்த பீன்ஸையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இந்த உருளைக்கிழங்கையும் வந்து கொஞ்சம் ரொம்ப குட்டியாக போடாமல் கொஞ்சம் வந்து நல்லா டியூப் மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட்டம் கட்டமாக வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இதுதான் இன்றைக்கி நான் வந்து குருமாக்கு வந்து போட்டது. கொஞ்சோண்டு வந்து பட்டாணி வந்து ஒரு அரை மணி நேரம் தான் பட்டாணி வந்து சுடுதண்ணியில் வந்து ஊற வச்சேன். அது எப்படி ஊற வச்சேன் அப்படின்னா, நம்ம ஹாட் பாக்ஸ் இருக்குல்ல, அந்த ஹாட் பாக்ஸில் வந்து காஞ்ச பட்டாணி எடுத்து போட்டு ஊற வச்சேன். இதில் வந்து இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு வந்து கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப மஞ்சத்தூள் வந்து சேர்க்க வேணாம். சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப மஞ்சள் கலராக இருக்கும், பார்க்கவும் நல்லா இருக்காது. குருமான்றது வந்து ரொம்ப மஞ்சளாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வெள்ளையாகவும் இருக்கக்கூடாது. ஒரு லிமிட்டான ஒரு கலராக வந்து இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வந்து அந்த காய் எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். இந்த பட்டாணி எப்படி நான் ஊற வச்சேன் அப்படின்னா வந்து ஹாட் பாக்ஸில் வந்து ஒரு அரை மணி நேரம் அந்த காஞ்ச பட்டாணியை போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்து ஊற்றி ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுட்டோம் அப்படின்னா வந்து பட்டாணி வந்து நல்லா சீக்கிரம் வந்து ஊறிடும். அதை எடுத்து அப்படியே நான் வந்து போட்டுக்கிட்டேன்.
பாருங்கள், அந்த பட்டாணி வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் நான் வந்து ஊற வச்சேன். சுடு தண்ணியில் வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு ஊற வச்சேன். நல்லா வந்து ஊறிடுச்சு. அப்புறம் இந்த குருமாக்கு தேவையான ஒரு மசாலா வந்து அரைச்சிக்கலாம். ஒரு 2 பத்தை தேங்காவை வந்து துருவி போட்டுக்கிட்டேன். இதிலே வந்து ஒரு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு வந்து போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு வந்து போட்டுக்கிட்டேன். அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் வந்து கசகசா வந்து போட்டுக்கிட்டேன். இதுதான் இதுக்கு தேவையான மசாலா, வேறு எதுவுமே தேவையில்லை. இதை வந்து நல்லா நைஸாக வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம காய் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நான் எல்லாத்தையும் அந்த பேஸ்ட்டை எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இந்த மிக்சியை கழுவி ஃபுல்லாத்தையும் தண்ணியை அதில் கலந்து ஊற்றிக்கிட்டேன். தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற வேண்டாம், ஏன்னா பூரி அப்படின்றனால வந்து ஒரு கொஞ்சம் கெட்டித்தன்மையாக தான் வந்து இருக்கணும். சப்பாத்தினா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். பூரின்றப்ப வந்து லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டா வந்து போதும். ரொம்ப கெட்டித்தனமாக தான் கொஞ்சம் லைட்டாக வந்து இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பூரிக்கு எப்படி நம்ம மசாலா எப்படி எப்பயும் பண்ணுவோமோ அந்த லிமிட்டில் தான் வந்து தண்ணி நம்ம வந்து ஊற்றிக்கணும். பாருங்கள், இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன் வந்து. அவ்வளோதான், இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ குக்கர் போட்டு மூடி வச்சுட்டு இந்த காய் வேகிறதுக்கு ஒரு 4 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா வந்து குருமா வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், எல்லாத்தையும் நான் மசாலா எல்லாமே ஊற்றிட்டேன். தண்ணி வந்து குறைச்சி தான் ஊற்றிருக்கேன், ஏன்னா பூரிக்கு அப்படின்றனால அந்த மிக்சியை கழுவி மட்டும்தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி வந்து மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இந்த குருமாக்கு வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எதுவுமே நான் வந்து போடலை. சிம்பிளாக நான் இப்படி தான் வந்து பண்ணினேன். என் பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஏன்னா அந்த குருமா வந்து உரப்பு ரொம்ப இருக்காது. அந்த பச்சை மிளகா உரப்பு காரம் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், அந்த குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 4 விசில் வந்து விட்டால் வந்து போதும், குருமா வந்து ரெடி ஆயிரும். அந்த குருமா பார்க்குறதுக்கே அவ்வளவு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கசகசா போட்டிருக்கோம், பொட்டுக்கடலை போட்டிருக்கோம், முந்திரி பருப்பு போட்டிருக்கோம். இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சனால வந்து அந்த குருமா நல்லா திக்னஸ்ஸாக இருக்கும் வந்து. பாருங்கள், அந்த குருமாவை பாருங்கள், பார்க்க ரெடி ஆயிடுச்சு. 4 விசில் விட்டு நான் இப்போ எடுத்துட்டேன். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இந்த குருமா வந்து இவ்வளோ திக்னஸில் தான் வந்து இருக்கணும் பூரிக்கு வந்து. குருமா இப்போ வந்து ரெடி ஆயிருச்சு. அதை ஒரு ஹாட் பாக்ஸில் வந்து நான் எடுத்து மாற்றிக்கிறேன். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, பட்டாணியும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நீங்கள் ஒரு தடவை வந்து இந்த மாதிரி குருமா எனக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் பூரியும் குருமாவும் எடுத்து நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு ராகி பூரியும் குருமாவும் வந்து. பூரி வந்து எண்ணெயே குடிக்காமல் அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு, நல்லா புசு புசுன்னு வந்துச்சு இந்த பூரி வந்து இன்றைக்கி வந்து. பாருங்கள், உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பூரி எண்ணெயே இல்லை, உங்களுக்கு நான் காட்டுறேன். ஏன்னா பூரியும் சூடாக இருக்குது, குருமாவும் சூடாக இருக்குது, அதனால் ரொம்ப கொதிக்குது. உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. என் பசங்க, ஹஸ்பண்ட் எல்லாருமே இன்றைக்கி நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான். இன்றைக்கி வந்து சாப்பிட்றதுக்கே அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு ராகி பூரி.